வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். கனடாவில் இருக்கிறார்கள், அதுவும் டொரண்டோ ரீஜனில் இருக்கிறார்கள். இந்த காலநிலை சம்பந்தமான பதிவை நுணுக்கமாக பார்க்க வேண்டும். மற்றவர்களுக்கும் இது பிரயோசனப்படும் என்றால் பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்ன விஷயம் என்றால், இந்த கிழமை, இந்த வார கிழமையிலிருந்து அடுத்த கிழமை மட்டும் கனடாவின் GTA பகுதியில், கிரேட்டர் டொரண்டோ ரீஜனில் அதிகளவு கடுமையான பனி பொழிவும் அதைவிட அதிக வேகமான காற்றும் வீசுவதற்குரிய ஏதுக்கள் இருப்பதாக காலநிலை தகவல் மையங்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றன. ஆகவே பொதுமக்களை விழிப்புணர்வோடு இதில் இருக்குமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. இது வழமையான விஷயம்தானே என்று பார்த்தால் அப்படியல்ல. ஒரு ஆர்டிக் பகுதியில் இருக்கிற துருவச் சுழல் காரணமாக, இந்த உங்களுக்கு தெரியும், ஆர்டிக் பகுதியில் கனடா மேல் வளையத்தில் இருக்குது. ஆகவே அந்த துருவ பகுதியில் ஏற்படுகின்ற சுழல் காரணமாகத்தான் இங்கே காற்று அடித்து வரப்பட போகின்றது. பனிக்காற்று அடித்து வரப்பட்டு அதோடு பனிப்பொழிவும் ஏற்பட ஏதுக்கள் இருப்பதாகத்தான் செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த வகையிலே எப்பப்ப இது நடக்க போதுண்டா, பெரும்பாலும் வியாழக்கிழமை, வார வியாழக்கிழமை இது ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அதாவது நவம்பர் 27 ஆரம்பமாகும். இந்த சுழலுக்குரிய ஆர்டிக் வட்டத்தில் இருக்கிற வட துருவத்தில் இருந்த சுழல் காற்று சுழல் வந்து இங்கால GTA பகுதியை நோக்கித்தான் நகர இருக்கின்றது. ஆகவே அந்த சுழலின் காரணமாக கடினமான பனிப்பொழிவையும், அதன் பின் அந்த சுழல் நகர்ந்து செல்கின்ற போது அதனுடைய காற்றின் வேகம் மணிக்கு 60 கிலோமீட்டர் பெர் ஹவர்ல இருந்து 80 கிலோமீட்டர் பெர் ஹவர்ல இருக்கும். அந்த காற்றால், அந்த அதிக வேக காற்றினால் வந்து அதிக குளிரும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் பனி பொழிவும் சினோவும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருப்பதாகத்தான் வானிலை ஆய்வு மையங்கள் தகவலை பொதுமக்களுக்கு வழங்கியிருக்கின்றன. இந்த வகையிலே ஃப்ரைடே, அதாவது வருகின்ற நவம்பர் 28ஆம் திகதி இது ஒரு பனிப்பொழிவாக ஏற்படும். அந்த பனிப்பொழிவுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று மக்களுக்கு வந்து எச்சரிக்கையும் அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறார்கள். இந்த ஆர்டிக் சுழல், இந்த ஆர்டிக் பகுதியிலே வடதுருவத்திலே வருகின்ற இந்த ஆர்டிக் சுழல் எதன் வாயிலாக கடந்து செல்ல போகின்றதென்றால் கிரேட் லேக்ஸ் பேசினுக்கு குறுக்காக வந்து கடந்து போக போகின்றது. இது GTA greater Toronto ஏரியாவுக்குள்ள அமைகிறதால இந்த கிரேட்டர் டொரண்டோ ஏரியா இந்த எல்லா ரீஜனுக்குள்ளாலேயும் வந்து கடினமான பனி பொழிவு, கடினமான காற்று, கடினமான மழை, பிறகு அது மழையாக மாறும். அடுத்த கிழமையில் அது மழையாக மண்டே அளவில் திங்கட்கிழமை அளவில் மழையாக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இதற்கு முன்கூட்டியே நீங்கள் வந்து இந்த பிரயாணங்களை மேற்கொள்ளுகிறார்கள், வேலைக்கு போகிறார்கள் மாணவர்கள் முன்கூட்டியே உங்களுடைய எச்சரிக்கையாக இதை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆகவே இது வியாழக்கிழமை ஆரம்பித்து மெல்ல மெல்லமாக வெள்ளி, சனி, ஞாயிறோட அது அந்த ஆர்டிக் சுழல் நகர்ந்து சென்று மண்டே வருகின்ற திங்கட்கிழமை வந்து அது 9 பாகை சி டேயில் வந்து இரவு 4 பாகை சியாக இருக்கும். அதில் சிலது மழையும் வந்து பெய்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மற்றது செவ்வாய்க்கிழமை காலை வெப்பநிலை 9 பாகை சி, இரவு 7 பாகை சியாக இருக்கும். மழை வீழ்ச்சி செவ்வாய்க்கிழமை பொழிவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதைவிட வெனிஸ்டே வருகின்ற புதன்கிழமை, இந்த புதன் அல்ல, வருகின்ற புதன்கிழமையிலே வந்து அதிகளவு மழை வீழ்ச்சி பொழிவதாகவும், மற்றது அதிக வெப்பநிலை -2க்கு இறங்கும், அதாவது மறை 2க்கு வெப்பநிலை இறங்கும், பனிமூட்டமாகவும் காணப்படும். வியாழக்கிழமை அதிகளவு பனிமூட்டமாக காணப்படும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தகவல் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நேரத்திலே இந்த ஆர்டிக் சுழல் நகர்கின்ற நேரத்திலே இது டொரண்டோ பிராந்தியத்தை நோக்கித்தான் நகர இருக்கிறது. ஆகவே அதிகளவு காற்று வீசும். இந்த வருகின்ற வியாழனிலிருந்து நவம்பர் 27, 28 அதிகளவு சினோவும் பொழிய இருக்கின்றது. ஆகவே மக்கள் டொரண்டோ ரீஜனில் இருக்கிற GTA பகுதியில் இருக்கிற மக்கள் அதை எதிர்கொள்வதற்கும் வாகன ஓட்டிகள் கவனமாக வாகனத்தை செலுத்துவதற்கும் தயாராக இருங்கள். பாதுகாப்பாக இந்த ஆர்டிக் சுழல் வந்து கடந்து போகின்ற வரைக்கும் பாதுகாப்பாக உங்களுடைய பிரயாணங்களை மேற்கொள்ளுங்கள். தகவல் பிரயோசனமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். மற்றபடி யூடியூப்புக்குள்ளேயும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். வேறு தகவல்களையும் அறிவதற்கு. மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.